Hi friends, welcome to kushi samayal. குஷியாக சமைக்கலாம், ருசியாக சாப்பிட்லாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் palkova. நம்ம வீட்டிலேயே வீட்டில் உள்ள பாலை வச்சு ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக எப்படி palkova செய்கிறதுன்னு சொல்லி தர போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த palkova செய்கிறதுக்கு நான் வீட்டில் ஆஸ் யூஷுவல் வாங்குகிற பசும்பால் தான் எடுத்திருக்கேன். பசும்பாலை செஞ்சால் ரொம்ப மஞ்சள் மஞ்சள் நம்ம டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லாவும் இருக்கும். நான் 1/2 லிட்டர் பால் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அகலமான பாத்திரத்தில் எடுத்து நம்ம காய்ச்சணும்னா நமக்கு பாலும் சீக்கிரமாக சுண்டும், கேஸ் நமக்கு ரொம்ப வீணாகாது. அதனால் நம்ம அகலமான பாத்திரமாக எடுத்துப்போம். மேக்ஸிமம் நான்ஸ்டிக்காக இருந்தால் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி நல்லா பால் பொங்குறப்ப இந்த ஈடெல்லாம் எடுத்து எடுத்து உள்ளேயே விட்டுறணும். பாருங்கள், இப்போ 10 நிமிஷம் ஆயிருக்கு. பாருங்கள், சைடில் உள்ள ஏடெல்லாம் இப்படி எடுத்து எடுத்து விடணும். இந்த palkova செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். நம்ம கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட்டே நமக்கு இருக்கும். இவ்வளோ ஈஸியாக இருக்கும்னு நம்ம நினைப்போம். நான் இன்றைக்கி 40 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். அதை சேர்த்தாச்சு. சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விடுவோம். இந்த ஸ்வீட் நமக்கு நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் ஜாஸ்தியாக வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், பட் இதுவே கரெக்டாக தான் இருக்கும். சைடில் உள்ள எல்லாம் எடுத்து எடுத்து விடுங்க. இப்போ நான் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்னா 1 ஸ்பூன் அரிசி மாவு, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசி மாவை 1 ஸ்பூன் மட்டும் போட்டால் போதும். போட்டு நல்லா கலந்து விடுங்க, கட்டி தட்டக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நமக்கு 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சம் கெட்டியாகுது பாருங்கள். இப்போ இதில் நம்ம 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்கணும்னு தேவையில்லை, 1 ஸ்பூன் சேர்த்தாலே போதும், நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா கலந்து விடணும். பாருங்கள், ஒட்டாமல் வருது இல்லையா? இதுதான் நமக்கு பதம். இன்னொரு 5 மினிட்ஸ் வச்சா நமக்கு ரெடி ஆகிடுங்க. திக்காயிட்ருக்கு. இந்த மாதிரி ஒட்டாமல் பாத்திரத்தில் வருது இல்லையா, இதுதான் பதம் நமக்கு. ரொம்ப நேரமும் வச்சிடக்கூடாது, அப்புறம் முருகுன மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். அது ஆறுனா கட்டியாகிடும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து கொட்டும் போது டக்குன்னு கீழே விழணும். அவ்வளோதான். பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜ் நமக்கு கரெக்டான பதம் தான். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம கலந்து விட்டுடலாம். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் கலரி வர சீக்கிரம் ஆறுறதுக்காக. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், நல்லா உருட்டிக்கிட்டு வருது. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு.
1/2 லிட்டர் பாலுக்கு நமக்கு 1/4 கிலோவுக்கு மேலே palkova கிடைக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகாக ஒட்டாமல் சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே எல்லாம் மஞ்சள் மஞ்சள்னு அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குது. வாசனைக்காக நான் ஏலக்காய் பொடி எதுவும் நான் ஆட் பண்ணல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிட்டுனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது கூடவே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நான் போடக்கூடிய எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷன் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.